அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லு.
நமக்குள்ளே எல்லா இறைவனும் இருக்கிறாங்கன்றாங்க சாமி, இருக்குதுன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அதை உணர முடியுமா சாமி?
முடியும். போனால் அமெரிக்கா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
போனால்
அமெரிக்கா எப்படி இருக்குதுன்னு போனால் தானே தெரியும். போகாது இங்கே உட்காந்துக்கினா எப்படி இருக்குதுங்க எப்படி இருக்குதுன்னு கேட்டால் என்ன பிரயோஜனம்? அது மாதிரி இறைவன் உங்கள் உடல்லையே இருக்கிறான்னு சொல்லிக்கிறேன். நீங்கள் அதில் பயணம் பண்ணீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பயணம் பண்ணாமல் எப்படி தெரிஞ்சுப்பீங்க சொல்லுங்கள்?
அதுக்கு
எதையுமே அந்த இடத்துக்கு போகும்போது தான் அதனுடைய அருமை தெரியும். போகாமல் எங்கேயோ நின்றுக்குன்னு கேட்டுன்னா பயன் கிடையாது. அது மாதிரி உங்கள் உடலில் எல்லா இறைவனும் இருக்கிறான், எல்லா அம்சங்களும் இருக்குது. கடவுள் உங்களை விட்டு வெளியே போனால் நீங்கள் இருக்க மாட்டீங்க அந்த பூமியில். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. கடவுள் மனிதனுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் அவனுடைய வாழ்க்கை, ஓட்டம் மாட்டம் எல்லா பேச்சும். கடவுள் அவனை விட்டு நீங்கனாக்கா அவன் இருக்க மாட்டான். அந்த உடம்பு நயா பைசா கூட உதவாது. நைனா உன்ன மாதிரி நைனாவே கிடையாதுன்னுவான் புள்ள. பொண்டாட்டி சொல்லுவா, உன்ன மாதிரி புருஷன் உலகத்தில் ஏதுங்கன்னுவா. ஆனால் போனீங்கன்னா மூணாவது நாள் மறுநாள் தூக்குடாங்க நாத்தடிக்குதுன்னுவான். அப்படிப்பட்ட உடல் இது. கடவுள் வாழற வரைக்கும் தான் உன் வாழ்க்கை இங்கே. கடவுள் உன்னை விட்டு நீங்கும் போது நீ இருக்க போகிறதில்லை இந்த உலகத்தில். அதனால் கடவுள் உனக்குள்ளே இருக்கும்போதே தேடி எடு, போய்ப்பார், அப்போ தான் தெரியும்.
இப்போ
போகாமல் கேள்வி கேட்கறதால தெரிஞ்சிக்க முடியாது.
இல்லை சாமி, உலகத்தில் இவ்வளவு சாமி இவ்வளோ கோயில் இருக்குங்களே, அது வந்து இவ்வளோ சாமி சிலைகள் வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து ஞானிகளால் இது பண்ணதா இல்லை மனுஷனுடைய ஒவ்வொரு?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஞானிகளால் வச்சதான், ஞானிகளால் வச்சதான். அப்புறமா அஞ்ஞானிகளால் கட்டிக்கினாங்க.
ஆ,
முதல்ல ஞானிகளால் வச்சாங்க கோயிலெல்லாம். பக்தி போகணும் மனுஷனுக்கு, கோயில் இல்லா வீடுகள் குடியிருக்க வேண்டாம் இந்த அவ்வை. அப்போ கோயில் கட்டி வைக்கணும்னு. ஏன்னா கோயிலுக்கு போனால் தாண்டா நீ ஒரு நல்லவனாக வாழ முடியும். கோயில் இல்லைன்னா நீ மூர்க்கனை மாதிரி இப்போ மாறிடுவ அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கோயிலுங்களை கட்டி வச்சாங்க அப்போ மகான்கள். இப்போ என்ன பண்ணிட்டான், மனுஷன் கட்டிக்கிறான். அப்போ மகான்க கட்டினாங்க. சொல்லு, வேற என்ன சந்தேகம்?
அதுதான் சாமி, அதான் கேட்டேன்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார்.
மணலை நோண்டிட்டு அதில் முட்டிட்டுட்டு அது கடலுக்கு போயிடும். ஆனால் கடலில் போயிடுச்சுன்னா கூட அந்த கரையில் இட்ட முட்டை மேலேயே அதுக்கு ஞாபகம் வரும். அந்த நினைவாலேயே அது வந்து குஞ்சு பொரிச்சிடும். அது குஞ்சு பொரிச்ச உடனே அது முட்டையிலேருந்து அந்த ஆமை குஞ்சுங்க வெளியே வந்துன்னா அது திருப்பி தண்ணி கடலை நோக்கியே பயணம் பண்ணி போயிடும். எல்லாம் போய் தண்ணியில் விழுந்துடும். மீன் இருக்குது, அது வந்து முட்டையை பீசிடும் தண்ணியில். முட்டையை தண்ணியில் பீசிட்டு அது கண்ணால் உத்து பார்த்ததுன்னா அது குஞ்சு பொரிஞ்சிடும்.
அப்போது இந்த நினைவுக்கு எவ்வளோ வலிமை இருக்குது அப்படின்றதுக்கு தான் இதெல்லாம் நமக்கு முன்னோர்கள் சொல்கிறாங்க. குளவி இருக்குது, அதுக்கு குட்டி போடுற தன்மை கிடையாது. அது என்ன பண்ணிட்டோன்னா அது சாகும்போது அது அப்படியே போய் சுற்றி ஏதாவது ஒரு புழுவை தூக்கிக்கும். குளவி கூடு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் வழி இருக்கும், ஒரு சைடு மூடி இருக்கும், மண் கூடு. அப்போது இந்த புழுவை எடுத்துன்னு வந்து அந்த கூட்டில் தள்ளிடும். தள்ளிட்டு அந்த புழுவை அது குத்தும், அதனுடைய ஊசி மாதிரி அந்த இதில் குத்திக்கினே சவுண்டு சவுண்டு கொடுத்துக்கினே குத்தும் போது அது வலி தாங்க முடியாமல் நெளிஞ்சி இதாகி இந்த சத்தத்தை கேட்டு அது குளவியாக மாறி போயிடும். அப்போ இந்த தாய் குளவி செத்து போயிடும். குளவிக்கே ஏதோ ஒரு இனத்தை தூக்கின்னு வந்து குளவியாக்கக்கூடிய தன்மை இருக்குது அந்த ஓசைக்கு. ஆனால் மனிதனுக்குள்ளே இருக்கிற இறைவனுடைய ஓசையை இவன் கேட்டு அந்த இறைவனை அடையிறதுக்கு இவனுக்கு பயம் வருது, பயப்படுறான். இந்த பயத்தால் அந்த இறை பாதையை மறந்துடுறான். மறந்துட்டு சாதாரண மனுஷனாக உலாவுறான். என்ன பயன் இருக்குது சொல்லு? இவ்வளோ ஜீவராசிங்க இவ்வளோ நினைவாலேயே இதெல்லாம் பண்ணுது. ஆனால் மனுஷனுக்கு எல்லாம் தெரிஞ்சு எல்லா ஆற்றலும் இருந்து இவனால் செய்ய முடியல. இப்படி இருக்குது. அதனால தான் இவ்வளோ படித்து படித்து சொல்கிறேன்.
அப்புறம் ஒரு மனுஷன் வந்து கேட்டினா ஒரு 30 வருஷம் வாழலாம், இல்லை ஒரு 50 வருஷம், 100 வருஷம், 120 வருஷம் வாழலாம். ஆனால் திருமூலர் வந்து 3000 வருஷம் வாழ்ந்தாரே, சாத்தியமா?
ஆமாம் ஆமாம்,
எப்படி சாத்தியம்?
சாத்தியமா சாமி? இருக்கலாம். ஒரு கைலாசத்தில் இருந்தவர் வச்சா. இது நம்மளுடைய கற்பனை. அவர் 3000 வருஷம் வாழணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவங்களாம் ஒரு நொடியில எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போயினே இருக்க போறாங்க. அவர் எதுக்கு தவம் இருந்து சிவங்கிட்ட வரம் வாங்கி வர போறாரு? அவரு வந்ததே சிவங்கிட்ட தான் வந்திருக்காரு. சரிங்களா? அவரோட பாடல்கள் எல்லாமே சிவனை அடையக்கூடிய வழியை சொல்லக்கூடியதுதான் பாடல். திருமந்திரம் முழுக்கவே மந்திரம். எதோட மந்திரம்? சிவனை அடையறதுக்கான வழி சொல்லக்கூடிய மந்திரம். நீ எதையுமே படிக்க வேணாம், திருமந்திரத்தை படி, சிவனை நீ அடைவ. யார் சொல்றது? திருமூலர் சொல்றாரு. மாணிக்க வாசகர், நீ எதையுமே படிக்க வேணாம், திருவாசகம் படி, இறைவனை அடைவ. சரி, இவங்க தான் அப்படி சொல்றாங்க. திருவள்ளுவர் சொல்றாரு, நீ எதையுமே படிக்க வேணாம், திருக்குறள் படி, நீ அடைஞ்சிருவ. ஒன்றை பிடித்தோர்க்கே உயர் உண்டாம். ஒண்ணுதான்ப்பா உண்மைன்னு நீ பிடிச்சிக்கோ, அந்த ஒண்ணு உனக்கு ஊர் போய் கொண்டு போய் சேர்க்கும். ஒரே நேரத்தில் 2 குதிரை மேலே பயணம் பண்ணோம்னா யாரும் ஊர் போய் சேர மாட்டான், மேல் உலகம் தான் போய் சேருவோம். அப்போ திருமூலர் 3000 வருஷம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஏன்னா அவர் இங்கே சாப்பிட்டா இருக்கப்ப தவம் பண்ண வேண்டிய ஒண்ணுமே கிடையாது. ஆனால் நம்மளுடைய கற்பனை, ஒரு விஷயத்தை எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னா கொஞ்சம் மிகைப்படுத்தி சொன்னாதான் மக்களுக்கே அது புரியும். எனக்கு ஒரு கஷ்டம், இப்போ யாகம் வளர்க்குறாங்க, எதுக்காக யாகம் வளர்க்கணும்? ஐயா யாகம் வளர்க்க சொன்னாரா? இல்லையே.
ஐயா பாடம் தான் கொடுக்க சொன்னாரு. ஆனா யாகம் வளர்த்துறோம். எதுக்காக யாகம் வளர்த்துறோம் அப்படின்னா, மனுஷன் ஒவ்வொரு மனுஷனும் ஒரு ஒரு மூட்டையை சுமந்து தெரிகிறாங்க. அது என்ன மூட்டை? அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கவலைகள் இருக்கு. அதை தீர்க்க வழியே தெரியல. ஏன் கவலை எங்கேயாவது போனா தீருமான்றதான் மனுஷனோட ஒவ்வொரு மனுஷனோட ஏக்கமும். அந்த ஏக்கத்தை தீர்க்கக்கூடிய நாளா நான் மாற்றணும். இது வெறும் குரு பூஜை, குருநாதரை கொண்டாடுற நாள் மாதிரி இதை கொண்டாடக்கூடாது. அதுக்காக அவர் அங்கே வாழவே இல்லை. ஏன் பாடம் கொடுத்துட்டு போயிருக்கலாமே? ஏன் வந்தவங்களாம் சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு ஏன் கேட்கணும்? முதல்ல போய் சாப்பிட்டாப்பான்னு ஏன் சொல்லணும்? பாடம் தான் உண்மை, நீ பாடம் வாங்கி போடா விடுன்னு சொல்லியிருக்கலாமே. சோறு போட்டாரு, உடலை வளர்க்க சொன்னாரு. ஏன்னா இந்த உடலை நீ வளர்த்தால் மட்டும்தான் உன் உயிரை வளர்க்க முடியும். இந்த ரெண்டுத்தையும் வளர்த்ததுனால தான் உலகத்துல எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண முடியும். அவரே யோசிக்கிறார்ல. அப்போ இந்த குரு பூஜையில நம்ம யாகம் வளர்த்துறோம். அதுவும் மூலிகை பொடி யாகம். அந்த மூலிகைகள்லாம் என்ன பண்றது, எதை மாதிரி பொருள் அப்படின்னு சொன்னா, அந்த மூலிகைகளை வச்சுட்டு இப்போ ஒரு மந்திரவாதி இருக்கிறான், எனக்கு மந்திரம்லாம் தெரியும் அப்படின்னா, நான் வெறும் மந்திரத்தை வச்சு யாருக்கோ ஒருத்தருக்கு பிரயோகனம் படுத்தும் பண்ணவே முடியாது. அந்த பொருளை என்னுடைய மந்திர சக்தியை கொண்டு போகிறதுக்கு ஒரு பொருள் வேணும். அந்த பொருள் மூலிகைக்கு அந்த வசதி இருக்குது, அந்த சக்தி இருக்குது. நாம தயார் பண்ணக்கூடிய இந்த பொருளில் அந்த மூலிகை, அந்த மந்திரவாதிகள் பயன்படுத்தக்கூடிய மூலிகை பொருட்களும் அதில் இருக்குது. அதுக்காக நீங்கள் என்ன மந்திரவாதியை யூஸ் பண்ண, என்னுடைய வேண்டுதலை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பொருள் வேணும் என் கையில. என் மனசுக்கு நேரடியாக என் குருநாதர்கிட்ட பேசக்கூடிய சக்தி இல்லை. அந்த பொருளுக்கு அது சக்தி இது. அதுகிட்ட நீ பேசு, அதை உள்ளங்கையில வாங்கிட்டு உன் மனசார வேண்டிக்கோ. அந்த கஷ்டம் அந்த நெருப்புல போட்ட மாதிரி ஒரு நாள் அழியுன்றதுக்காக தான் அங்க யாகத்தை வளைச்சி பொதுமக்களோட எல்லா துன்பத்தையும் தீர்க்கறதுக்கான ஒரு வழியும் கொடுத்துருக்குறோம். அங்க சும்மா இல்லை. நிறைய பேர் சொல்றாங்க பக்தி தான் வளருது, பக்தி தான் வளருதுன்னு. இதெல்லாம் முட்டாள்தனமான வாதங்கள். பக்தியில இல்லாத ஒருத்தருக்கு யோகத்தை சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அவன் காட்டு மனுஷன் மாதிரி தான் இருக்க முடியும். நாரதர் வராரு, யாரை தேடிக்கின? ராமாயணம் யார் படிச்சது? கம்பர் தமிழ் எழுதுறாரு சாமி. வால்மீகி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? திருடனா இருந்தார், வழிப்பறி கொள்ள செஞ்சிருந்தாரு. அந்த வழிப்பறி யார் போனாலும் அடிச்சு கொடுங்க, அவன் பாவ புண்ணியம் இல்லை. அவனை திருத்திட்டு முதல்ல என்ன பண்ணாரு? பாடம் பண்ணா சொன்னாரு அவரு. இல்ல நான் ஞானத்தையா போதிச்சாரு? இல்லையே. உன் மனம் கண்டபடி ஆயிடுது. அந்த கண்டபடியாக போன மனசுக்கு உனக்கு மேல ஒரு சக்தி இதை உணர வைக்கணும். அதுக்கு எது இப்ப முதல்ல அடிப்படை? பக்தி வேணும். மரா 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 சொல்லுடானாரு. இந்த மரா மரான்னு சொல்ல போய் ராம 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 ஆயிடுச்சு. அவன் யாரை சொன்னாரோ அதுவாக ஒரு நாள் ஆயிட்டார். பக்திக்கு அந்த வல்லமை உண்டு. பக்தியால மட்டும்தான் அதை சாதிக்கவும் முடியும். பக்தியில இல்லாத ஒருத்தருக்கு யோகத்தை புரிய வைக்க முடியாது. யோகத்துல இல்லாத ஒருத்தருக்கு ஞானத்தை புரிய வைக்க முடியாது. இது ஒரு ஒரு தொடர் இது. அப்ப இங்க எதுக்காக நம்ம எல்லாரையும் வர வைக்கணும் அப்படின்னா, ஐயா கோயில் கட்டினாரு. எதுக்காக கோயில் கட்டணும்? கடவுளே இல்லைன்னாரு. உனக்குள்ளதான் கடவுள் இருக்குதுன்னாரு. உனக்குள்ள கடவுள் இருக்குதுன்னு ஏன் கோயில் கட்டணும்? கேள்வி வரணும்ல, வந்திருக்கணும். உண்மையிலேயே நமக்கு அறிவு இருந்தால் நமக்கு அப்படியெல்லாம் ஒரு கேள்வி வரும். ஆனால் யாரும் ஐயா கிட்ட கேட்கல, ஏன்னா பயம். கேள்வி எழுப்பக்கூடியவங்க அதை கேட்டிருக்கணும். சாமி உங்களோட வார்த்தைகளை கேட்டேன், உண்மை இருக்குதுன்னா வந்தேன். கடவுள் வெளியே இல்லை, உனக்குள்ளதான் இருக்கிறார் நீங்க சொன்னீங்க, அதை நம்பி தான் நான் வந்தேன். இப்போ கோயில் கட்டுறீங்களா, என்ன விசேஷம் அப்படின்னு நீங்க கேட்டிருந்தா பதில் சொல்லிட்டு இருப்பார். 1000 தான் உபதேசங்கள் ஞானத்தை உபதேசித்தாலும் அது ஒரு சன்னியாசி மடம் மாதிரி ஆயிடும். சன்னியாசி வீட்டில் யாருன்னா போவாங்களா? ஒரு பேச்சுலர் வீட்லயே ஒரு இன்னொருத்தர் போக மாட்டான், வீடு அலங்கோலமா இருக்கும். அங்க என்னப்பா எல்லாம் சன்னியாசிங்க போறாங்கன்னா ஒருத்தர் கூட வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா இந்த ஞானம் எல்லாருக்கும் பொது, எல்லாராலையும் உணர முடியும், எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கடமை இருக்குது. அதுக்காக தான் ஒரு கோயில் கட்டினார். அப்போ கோயிலுக்கு வரவங்க இங்க என்னப்பா சாமி இருக்குது, அங்க அவங்க என்ன பண்றாங்கன்னு ஒரு கேள்வி அவங்க மனசுல வரணும். இது சாமி இருக்குது உண்மைனா அப்போ அங்க என்ன பண்றாங்க அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு கேள்விகள் வரணும் தான் ஐயா கோயிலும் கட்டிக்கிறாரு. அப்போ சாமி வெளியே தரவனுக்கு இங்க கோயிலை கட்டிட்டாரு. சாமி தனக்குள்ள கேள்விகள் வந்தா தனக்குள்ளதான் இருக்காருன்னு உணர்றதுக்கு பாடம் கொடுக்குறாரு. தானே அது வாய் நின்னால் சமாதியை காட்டுறாரு. அப்போ சிற்சபை, பொற்சபை, ஞான சபைன்னு 3 சபையும் நம்ம ஆசிரமத்துல ஐயா வடிவமைச்சுக்கிறாரு. இது ஏதோ சும்மா பண்ணல, இதை புரிஞ்சுக்கிற பக்குவம் நமக்கு இல்லை. மகான்களோட யோசனை நம்மளால சீண்டி கூட பார்க்க முடியாது. நம்ம அறிவுக்கு தான் நம்ம யோசிப்போம். மகான்கள் வந்து ஒரு மலை மேல நின்று இந்த உலகத்தை பார்த்தா எப்படி பார்ப்பாங்களோ அப்படி பார்க்குறவங்க. நாம வீட்டு வாசப்படியே தாண்டாதவங்க. ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, சிரிப்பு தான் வருது. சாமி மகான்கள்லாம் யாரா இருக்காங்களா? பட்டினத்தாருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்க. என்ன சாமி பட்டினத்தாருக்கு அப்புறம் யாரும் இல்லையா? அப்புறம் ரமணர் எப்போ வந்தாரு? சேஷாத்திரி சுவாமிகள் எப்படி வந்தாரு? விசிறி சாமியார் எப்படி வந்தாரு? பட்டினத்தார் வந்து 1000 வருஷம் ஆகுதே, இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க? கேள்விகள் வரணும்ல. இவங்களாம் அப்போ அடையலையா? அடைஞ்சு இருக்கிறாங்க, எனக்கு தெரியல. அப்போ எவ்வளோ என் மனம் பாழா போயிருந்தா அவர் தாங்க அதுக்கப்புறம் யாருமே வரலன்னு சொல்ல முடியும். இதெல்லாம் உணரணும். ஊருக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே கட்டின ஓணத்துக்கு இப்போ விளக்கம் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் உணராத கூட்டம் இப்படி தான் பேசிட்டு இருக்கோம். ஞானிகள் காலந்தோறும் வந்துக்கினே தான் இருப்பாங்க. அதை தடுக்கவே கூடிய சக்தி உலகத்தை இல்லை. ஏன்னா ஞானிகள் அம்மாவோ அப்பாவோட ஆசைக்கு பிறந்தவங்கள, ஆண்டவனோட ஏக்கத்துக்கு பிறந்தவங்க. என்னால செய்ய முடியல, என்னால படைக்கப்பட்ட உயிர்கள் எல்லாம் வேதனையில வாடுது, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுன்னு இறைவனோட ஏக்கத்துக்கு பிறந்தவங்க அவங்க. அம்மா அப்பாவோட ஆசைக்கு பிறந்தவங்க இல்லை மகன்கள். சரிங்களா? அவங்களுடைய சிந்தனைகள்லாம் யாராலும் எட்டி பிடிக்கவே முடியாது.
இது காலந்தோறும் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஆசிரமத்திலையும் ஞானிகள் உருவாக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு தான் இப்போ இடமும் வாங்க போறோம், கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்கும். நம்ம பாடம் வாங்கி பண்ணி உயர்நிலையை அடைஞ்ச எல்லாருக்கும் இங்கேயே சமாதியும் கட்டுவோம். கண்டிப்பா அதுவும் நடக்கும். சமாதி யாருக்கு சாமி கட்டுவோம்? தன்னை உணர்ந்தவங்க தானே அதில் ஒடுங்க முடியும். ஒடுங்கணும்னு தானே சமாதி கட்ட முடியும். அது எல்லாமே இங்கே நடக்கும். அப்ப மகான்கள் உருவாக்கினே தான் இருக்கிறாங்க. உருவாக்கக்கூடிய இடம் இது போலி வாக்கம் இல்லை, இது புனித வாக்கம். அந்த நிலை நாளைக்கு கண்டிப்பா நடக்கும் சாமி. இப்போ திருமூலராகட்டும் மாணிக்கவாசகராகட்டும், நாம அவங்க எப்படி வந்தாங்க எப்படி போனாங்கன்றதெல்லாம் வேற விஷயம். அதெல்லாம் ஒரு மாயை மாதிரி. பெரியவங்க சொல்லுவாங்க, சில விஷயங்களுக்கு மூலத்தை நம்ம பார்க்கவே கூடாது, அது எப்படி ஒன்றா இருந்திருக்கும் அப்படின்னுவாங்க. நம்ம அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களால நமக்கு என்ன கிடைச்சது அதை மட்டும் நீ புடிச்சுக்கோ. அப்போ திருமூல திருமந்திரன்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. 3000 பாட்டு நம்ம படிக்க வேணாம், ஒரு 10 10 பாட்டை படிச்சுட்டு அந்த 10 பாட்டுல நாம நிக்க ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கைன்றது சிறப்பா இருக்கும் சார். சரிங்களா? திருமூலரை வணங்குறது, திருமந்திரத்தை படிக்கிறதுக்கு லட்சணமே அந்த வழியில அவங்க சொன்ன வழியில நாம நிக்கணும். நின்னா அதுக்கான பலனை அவங்களும் கொடுப்பாங்க சாமி. சரிங்களா? வாழ்நாள் ஒரு லட்சியமே இல்லை சாமி. அவங்க எப்பவுமே இருக்கிறாங்க. அப்ப 3000 10 வருஷம் பத்து அவர் இல்லையா? அதுனா 3000 வருஷம் தான் இருந்தாரா? இன்னைக்கும் இருக்கிறாரு. ஆனால் அதை பார்க்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லை. சரிங்களா? திருமூல திருமந்திரத்தை எடுத்துட்டு கோயில் கொடிக்கம்பத்துக்கே புதைச்சிட்டு போயிட்டாரு. அவரு புதைச்சு போயிட்டாரா? யார் தேடி எடுத்தா? ஞானசம்பந்தர் வர்றாரு. அப்ப அவர் கண்ணுக்கு எப்படி பட்டுது? அதை பார்க்கக்கூடிய அதை காணக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருந்தது. அதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, எவ்வளவு பேர் அந்த கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி ஊந்து கும்பிட்டுருப்பாங்க, யாருக்குமே தெரியலையே. காரணம் அந்த சக்தி நம்ம கிட்ட இல்லை. அப்ப திருமூலர் எப்பவுமே இருக்கிறாங்க. மகான்கள் எங்கேயும் போறதும் இல்லை, எங்கேயும் வர்றதும் இல்லை. போனாதானே வர்றதுக்கு. அவங்க இங்கேயே தான் இருக்கிறாங்க. அதை காணக்கூடிய சக்தி நமக்கெல்லாம் இல்லை. அதனால வந்தாரு போனாருன்னு சொல்லி இருக்கிறோம். மகான்கள் வருவதும் இல்லை, போவதும் இல்லை. நம்மளுடைய வசதிக்காக இறங்குறாங்க, போறா மலையிறாங்க.
அப்புறம் இந்த ஐயாவுடைய புக்கு நிறைய எழுதிக்கிறாங்க.
ஐயாவோட ஆமா
புக்ஸ் இருக்கு இல்லையா? சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் எழுதிக்கிறாங்க. அப்புறம் மௌனம் பேசுமா, அவர் கேள்வி பதிலாக எழுதிக்கிறாங்க.
ஆமா
ஆனால் அவர் ஐயா பேசுனதை வச்சு அவங்க எழுதுனாங்க. ஆனால் இதை விட தாண்டி ஒரு சீடன் 108 மந்திரத்தை சொல்லிக்கிறார். அவர் வாழ்க்கையில் அனுபவிச்சு அனுபவிச்சு எழுதியிருக்காரு. அந்த சீடன் பெயர், அந்த உத்தம சீடன் பெயர் என்ன?
108 போற்றி இருக்குது. ஐயா சொல்ல சொல்ல 2 புக்கு எழுதியிருக்காரு. மௌனம் பேசுமா, சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம். ஐயா சொல்ல சொல்ல அவர் தான் எழுதுனது. யாரு? ஐயாவோட சீடர் வேலாயுத சுவாமிகள். ஆனா அந்த புக்குல தான் பேரு கூட வரக்கூடாதுன்னு ஐயா கிட்ட சண்டை போட்டவர். எழுதுனது நானு, சொத்து யாது உந்துப்பா, உன் பேரை போட, அதுதான் நியாயம். நீ சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சிருக்குமா? நீ சொல்லணும்னா என்னால் எழுத முடியுமா?
இந்த விளக்கு எரியுதுன்னா நீ தூண்டி விட்டதுனால எரியுது. அவர் சொன்ன வார்த்தைகள், இடையில போய் பேசணும் அவர்கிட்ட. அவர் சொன்ன வார்த்தை, அவரு எத்தனையோ தடவை வேலாயுதம் உன் பேரை போட்டுக்கோன்னு சொன்னாரு. எங்கேயுமே என் பேரே இருக்கக்கூடாது சாமி, இதுக்காக வரல நான். நீங்க சொல்லி கொடுத்த பாடத்துல ஒன்னே ஒன்று எனக்கு புரிஞ்சுது, ஞானம்ன்றது தன்னை அழிச்சிக்கிறது தான் இல்லாம போறது மட்டும்தான். தன்னை அடையாளம் எங்கேயாவது பதிக்கணும்னு ஆசைப்பட்டா அவன் ஒரு மடையன். தன்னை உலகத்துக்கு காட்டணும்னு யாராவது சொன்னா அவன் ஒரு மடையன், ஞானம் அடையல சாமி. நாங்க நீ சொன்ன சாரத்தை புடிச்சுக்கினேன், என்னோட அடையாளம் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு அவரோட பேர் கூட எங்கேயும் வரக்கூடாதுன்னாரு. அதே சீடன் தான் ஐயாவுக்கு 108 போற்றி எழுதினாரு. அந்த போற்றி அகர வரிசையில இருக்கும். அந்த அகர வரிசையில ஐயா வாழ்நாள்ல எதெல்லாம் செஞ்சாரோ, எதுக்காக வாழ்ந்தாரோ, எந்த மக்களுக்காக போராடினாரோ, அந்த எல்லா சப்ஜெக்டும் அந்த 108 போற்றியில வரும். ஆனால் கீழே வேலாயுதம் பேர் வராது. ஒரு சீடை எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம ஆசிரமத்தையே இது இருக்குது, ஓமை சொல்லலாம். ஒரு சீடை எப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படியும் ஆளுங்க இருக்கிறாங்க. உலகம் எல்லாருக்கும் செலவைக்கும், எப்படிலாம் வாழணுன்றதுக்கும் சிலை இருக்குது, எப்படிலாம் வாழக்கூடாதுன்றதுக்கும் சிலை இருக்குது. நம்ம எந்த சிலையை கும்பிடணும்னு நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். என்ன சாமி? ஏன்னா எல்லாத்துக்கும் சாட்சி வேணுமே, நமக்கு வேணும். ஒருத்தன் தப்பு பண்ணா என்னெல்லாம் ஆனா அவனை மாதிரி நான் தப்பு பண்ணக்கூடாது, அவனை மாதிரி வாழக்கூடாதுன்னு சொல்றதுக்கு 4 பேர் வேணும்ல. அப்படி ஒரு கூட்டம் உருவாகும். அதை பார்த்து நம்ம பயபக்தியா நம்ம வாழணும். சரிங்களா? இதுதான் சாமி விஷயம்.
சரி, ஓகே. அப்புறம் ஒரு மனிதனின் வாழ்க்கை இருக்கு இல்லையா, மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை உண்டா?
மரணத்துக்கு பிறகு செத்தவன் மரணத்துக்கு பிறகு பிறவி உண்டு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா உண்மையான மரணம் எது? இந்த உடலுக்கு மரணம்ன்றது இன்னொரு பிறவியில கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் உடல் அளவுல இறந்தா பிறவி நிச்சயம், மனதளவுல இறந்துட்டா பிறவின்றது இல்லை சாமி. மனதளவுல யாரால இறக்க முடியும்? சாப்பிட்றேன், ரமணர் சாப்பிடுவார், சாப்பாடு போடுவாங்க, சாம்பார் ஊற்றுவாங்க, பொரியல் வைப்பாங்க, எல்லாத்தையும் வைப்பாங்க. எல்லாரும் உட்காந்து அவரே கூட்டத்தில் உட்காந்து தான் சாப்பிடுவார். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சாம்பார் பேசுவாங்க, தொட்டுக்க பதார்த்தம் எடுப்பாங்க, ஊறுகாய் எடுத்துப்பாங்க, எல்லாம் எடுத்துப்பாங்க. இவரு என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பேசுவார். சாமி என்ன சாமி இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா எது என்ன ருசின்னு உங்களால் சொல்ல முடியுமா? எதுக்கு நான் சொல்லணும்? இந்த உடலுக்கு உணவு தான் நான் போடுறேன். நான் ருசியை உணர ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னா என் முதல்ல என் நாக்கு அது அடிமையாகும். நாளைக்கு இது கிடைக்காதான்னு ஏங்கும். அப்போ புலனுக்கு ஒரு ஆசை உருவாக்குற வழி நான் போனேன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா என் மனசும் என் கையை விட்டு போகும். இதுல ஒரே ஒரு சாப்பாடுல எவ்வளவு ஒழுக்கத்தை கடைபிடிச்சாங்க பாருங்க. அப்போ அவங்க மனதளவுல இறந்துட்டாங்க, உடல் அளவுல வாழ்ந்தாங்க.
மனுஷன்லாம் எப்படி வாழறான்? மனமும் சாகலை, உடல் அளவில் தான் சாவறான். ஏன்னா பிறவி எடுக்கும் போது இந்த உடல் இல்லை, இது மண்ணால் செஞ்ச உடல், இங்க மண்ணிலேயே விழும். பிறவி எடுக்க போறது எது? உள்ள இருக்கிற ஒரு பொருள். அந்த பொருளுக்கிட்ட எந்தெந்தெல்லாம் தப்பு, எதெல்லாம் சரியா பண்ணமோ அந்த எல்லா ரெக்கார்டையும் எடுத்துன்னு போய் இன்னொரு கூட்டில் போடுவோம். அதுவும் சுடாத மண்ணு தான். அதுதான் சுட்ட மண்ணா இருந்தால் பிறவி என்றதே இல்லையே. மண்ணொன்று கண்டீர் இரு வகை பாத்திரம், விண்ணென்று இருந்தது அப்படின்னு யார் சொல்றது? திருமூலர் சொல்ற ரெண்டு வகையான மண் பாத்திரங்குதுப்பா. ஒரு மண் பாத்திரம் தண்ணியை ஊற்றுனோன்னா கரைஞ்சி போயிடுச்சு, மண் தண்ணியோட கரைஞ்சி போச்சு. இன்னொரு பாத்திரம் தண்ணியை ஊற்றுனா அப்படியே நிற்குது. காரணம் என்ன? இந்த பாத்திரத்தை தீ கொண்டு சுட்டுட்டாம்பா, அந்த பாத்திரத்தில் தீ சுடவே இல்லை. அதனால அது எங்கேருந்து வந்தது அப்படி போகுது. அது பிறவியோட அர்த்தம். அப்போ யோகம்ன்றது நம்மளுடைய ஆன்மாவை நம்ம உயிருக்கு தீ மூட்டுது. இந்த தீ நமக்கு பிறவி இல்லாத ஒரு நிலையை கொடுக்குது. இந்த தீ உருவானா மனதில் ஆசை குறையும், காமம் குறையும், பாசம் குறையும். அப்போ அவங்க இருந்தும் செத்தவங்களுக்கு சமம். அவங்க எது பின்னாடி ஓட வேண்டிய வேலை இல்லை, எதுவும் அவங்களுக்கு வேண்டிய பொருளும் இல்லை, வேண்டாத பொருளும் இல்லை. புரியுதுங்களா? அப்போ மனசை அழிச்சு வாழ்ந்தவங்க எல்லாரும் பிறவி இல்லாத ஒரு நிலை அடைவாங்க சாமி. உடல் அளவில் இறந்த எல்லாரும் பிறவி எடுத்து எடுத்து சாக வேண்டியதுதான். எத்தனை பிறவினே தெரியாது. மாணிக்கவாசகர் சொன்னாம தான், இந்த கடல் மண் எவ்வளோ துளி இருக்குதோ அவ்வளோ பிறவிகளாக எடுத்து நான் இங்கே வந்திருக்கிறேன். புல்லாகி பூண்டாகி மரமாகி கொடியாகி தேவராய் அசுரராய் வல்மிருகமாயின்னு சொல்றாரு. இவ்வளோ பிறவியும் எடுத்து தானே மனுஷனா வந்துக்கிறேன். இவ்வளோ பிறவியும் எடுத்து மனுஷனை வந்து என்ன சாதிச்சோம்? மிருகம் என்ன செஞ்சதோ அதே தானே செய்கிறோம். அது பசிக்கு சாப்பிடுது, அதுக்கு எண்ணம் வந்தா புணருது, அதுவும் ஒரு நாள் செத்து போகுது. நாம வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம முன்னோர்களும் அப்படிதானே இருந்தாங்க. அதே வாழ்க்கையை வாழ்ந்தா எனக்கும் அப்படி ஒரு நிலை தானே. அந்த வாழ்க்கையில என்ன பெருமை இருக்குது? ஒன்றும் இல்லையே. அதுக்கு நான் மிருகமாக வாழ்ந்து போயிருக்கலாமே. அதுக்கல்ல, யாராலையும் உணர முடியாத ஒரு பொருளை உனக்குள்ள இறைவன் கொடுத்துட்டான். நீ தாண்டா அவன், அவன் தாண்டா நீன்னு உணர்றதுக்காக தான் இந்த வடிவமே. வேற எந்த வடிவமும் குறுக்குல தான் இருக்குது. எல்லா பொருளுக்கும் முதுகு தண்டு குறுக்குல தான் இருக்குது. நமக்கு மட்டும்தான் வானத்தை பார்த்து இருக்குது. எதுக்காக? விண்பொருள் எதுவோ, இறைவன் ஆகாயம் மாதிரி அந்த பொருள் எதுவோ அதே பொருள் உனக்குள்ள தான்டா இருக்குது. நீ உணர்ந்துருவியா உன் வாழ்நாள்ல அப்படின்னு இறைவன் காத்துட்டு இருக்கிறான். அந்த மாதிரி காத்திருந்தவங்களை உணர்ந்துட்டா அவங்களுக்கு மரணம்ன்றது இல்லை சாமி, அவங்களுக்கு பிறவின்றதும் இல்லை. மற்றவங்க எல்லாரும் சாக வேண்டியதுதான், பிறவி எடுக்க வேண்டியதுதான். பாம்பு தலையில மாணிக்கம் எப்படி வரும்னு கேட்குறேன்.
வரும்.
மாணிக்கம் வரணும்னா அது எங்கேயும் வரும்? நல்ல பாம்பு தானே வரும், நாகப்பாம்பு தானே வரும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ சொல்றாரு, மரப்பசுவின் முளையத நீர் பாலும் உண்டாமோ.
மரத்தால் ஒரு பசுவை செஞ்சு வச்சுட்டு அதுக்கு காம்பில் பால் வரும்னா எதிர்பார்த்தா நடக்குமா? நடக்காது. ஆனால் பசு மாதிரி தான் இருக்குது, பால்லாம் கறக்காது. அந்த மாதிரி மலடிக்கு சுதனுடைய மகிழ்ச்சி உண்டோ? குழந்தையே பெற்றுக்கல, அவங்களுக்கு குழந்தையோட அருமை தெரியுமா? தெரியாது. துரத்தறியா தண்ணீர் பாம்பன் தலையில் துலங்கு மணி ரத்தினமும் தோன்றுமோ சொல். எத்தனா ஓடி போற தண்ணி பாம்பு கிட்ட போய் அது தலையில மாணிக்கம் வரும் ரத்தனம் வரும்னு சொன்னா நம்புற மாதிரியாப்பா இருக்குது. யார் சொல்றது? சிவானந்த போதம்ன்றது விஷயத்த சொல்றாங்க நமக்கு. பரத்தினுடைய நிலையதனை குரு முன்பாக பதியாத மூடனையே பணிந்ததாலே. விருத்தமே எல்லாமல் உதவி செய்ய மெய்ஞானம் உண்டாமோ விளம்பு நெஞ்சே. யாரை போய் சேர்ந்துடாதப்பா, இந்த மாதிரி ஆளுங்க இருப்பாங்கன்றாரு. எந்த மாதிரி? மரப்பசுவின் முளையதனில் பாலும் உண்டோ. மரப்பசு மாதிரி ஆளுங்களாம் இருப்பாங்கப்பா, பார்க்கறதுக்கு பசு மாதிரியே இருப்பான், ஆனா அங்க பால்லாம் சுரக்காது, ஏன்னா அது மரப்பசு. அடுத்து மலடிக்கு சுதனுடைய மகிழ்ச்சி உண்டோ. புள்ளையே பெற்றுக்கல, அவ புள்ளைய பெற்றதோட அருமையெல்லாம் சொல்ல முடியுமானா பெற்றவங்களாலே சொல்ல முடியாத. வாய் திறந்து நான் பெற்றுக்கும் போது இப்படிலாம் பாடுபட்டேன்னு சொல்லவே முடியாது எந்த பெற்றவங்களாலையும். அப்போது பெற்றவங்களாலேயே சொல்ல முடியாதுன்னா புள்ளையே பெற்றுக்காத ஒரு ஆளால் சொல்ல முடியுமா? ஒரு அம்மாவால் சொல்ல முடியும்னா வாய்ப்பே இல்லை. அப்போது துரத்தறிய தண்ணீர் பாம்பதன் தலையில் துலங்கும் மணி ரத்தினமும் தோன்றுமோ சொல். தெத்தி விட்டா ஒரு தண்ணி பாம்பு தலையில ரத்தனம் வந்துடுதுன்னா எவ்வளோ பெரிய பொய்யடா. அந்த மாதிரி உலகத்துல ஒரு சிலர் இருப்பான், அவங்கிட்ட நீங்க கவனமா இருங்கன்றாரு. இது எதுக்காக சொன்னேன்னா, கார்பன் டை தான் அங்கே இது ஆகுது, கார்பன் தான் டைமண்ட் ஆகுது. அதுக்கு தான் சொல்கிறேன், தண்ணி பாம்பு தலையில டைமண்ட் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. தனக்குள்ள இருக்கிற நஞ்சு யாருக்கும் விரயம் பண்ணாமல் மேல்நிலைக்கு கொண்டு போகிறது தான் அது இந்த நிலையை உயர்ந்த ஒரு பொருளாக மாற்றி காட்டும். அப்படி ஒரு உயர்ந்த பொருள் மாதிரி தான் நமக்குள்ள ஒரு விஷயத்த விரயம் பண்ணாமல் நாம் மேல்நிலையில் கொண்டு போய் நிறுத்தினா அதுதான் நம்மளை காக்கக்கூடிய ரத்தினமாகவும் நவரத்தினமாகவும் நம்மளை காப்பாற்ற போகுது சாமி. அதுதான் நீங்கள் சொன்ன விஷயம். நல்ல சாமி, ஆத்மா.